ஹாய் ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, raveena பேசியிருக்கக்கூடிய ஒரு சர்ச்சையான பேச்சு அண்ட் viral ஆகவும் போயிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ அவங்க என்ன பேசியிருக்காங்க, எதை பற்றின்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் இருக்க போதுங்க. ஸோ raveena வை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ் ஆகிருப்பாங்க. அதுக்கும் முன்னாடி இவங்க மௌனராகம் அப்படின்ற விஜய் டிவி சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். மௌனராகம் 2ல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா நடிச்சிருப்பாங்க. இது மூலயமா மக்களோட மனசை வந்து இடம் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் இவங்க நிறைய டான்ஸ் ஷோஸ்லையும் அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கேரக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. சின்ன வயசில் குழந்தை நட்சத்திரமாகவும் நடிச்சிட்டு இருந்தவங்க தான் இந்த raveena அப்படின்ற விஷயம் தெரியும். raveena அண்ட் மணி இவங்களுடைய லவ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே viral ஆக பேசப்பட்டுச்சு. பிக் பாஸ்குள்ளே போனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு ஃபன்னாகவும் ஜாலியாக தான் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர எதுக்கு அந்த ஷோ வந்தோன்றதை மறந்துட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய பேரும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இவங்க இப்போ ஒரு வார்த்தையை பேசி வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சையை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு பிரபல யூடியூபரில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இன்டர்வியூ கொடுத்துருக்கும் போது அந்த இன்டர்வியூல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹீரோயினாக நடித்தா எந்த ஹீரோ கூட நடிப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு raveena வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விஜய் சார் கூட தான் நடிக்கணும் ஹீரோயின் அப்படின்ற ஆசை இருக்குது. பட் இருந்தாலும் என்னோட ஏஜை கம்பேர் பண்ணும்போது அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்ற விஷயம் எனக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் அவருடைய பையன் கூட எனக்கு ஹீரோயினாக நடிக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் நான் நடித்தா விஜயோடைய பையன் கூட தான் நடிப்பேன், அவங்கள லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நெகட்டிவாக போர்ட்ரேட் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. பட் இப்போது ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இதுக்கான விளக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நான் விஜய் சார் பையன் கூட ஹீரோயினாக நடிக்கணுன்ற வார்த்தை தாங்க சொன்னேன், அந்த ஒரு விஷயம் வேறு மாதிரி ட்ரிகர் ஆயிடுச்சு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதே இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளாமராக நிறைய பேர் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கேட்ட கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பு. இந்த மாதிரி சோஷியல் மீடியாவை ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் வந்து யூஸ் பண்ணி தவிர இந்த மாதிரி கிளாமர் காட்டிட்டோ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முகம் சுளிக்கிற மாதிரிலாம் பண்ண வைக்கக்கூடாது. இந்த விஷயம் கொஞ்சம் தப்பு தான்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்தை முன் வச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் raveena வே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷார்ட்டான ட்ரெஸ்ஸும் கிளாமரான ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது அவங்களோட ரீல்ஸ்லையுமே அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ ஒருவேளை இந்த கேள்வி கேட்டவர் அவங்கள இன்டைரக்டாக கேட்டிருக்காரு அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இங்கேருந்து எடுத்துக்கணும். பட் இருந்தாலும் இந்த கருத்தை சொல்லக்கூடிய அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்காங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கணும். கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் இவங்களை பற்றி பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்காக முதல் தான் சரியாக இருக்கணும், அப்புறம் தான் அடுத்தவங்களை வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அவங்க பேசின அந்த வீடியோவும் கமெண்ட்டை வாரி வழங்கிட்டு இருக்காங்க இவங்க பேசின இந்த பேச்சுக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்ற விஷயத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.